வீட்டில் மகாலட்சுமியின் வரவை தடுக்கும் சமையலறை வாஸ்து குறிப்புகள். இதுதான் வந்து பாருங்க இன்றைய தலைப்பு. இந்த ஒரு உயிர் உணவு மனுஷங்களை கூப்பிட்டு நம்மளால விருந்து பராமரிக்க முடியாது, விருந்து பரிமாற முடியாது. ஏன்னா காலம் இப்போ சரியில்லை, நேரம் நம்மளுக்கு இல்லை, அதுக்கும் மேலே வசதி வாய்ப்பு இல்லை. அப்போ பெரிய வீடு கட்டுவாங்க, நல்ல மாளிகை மாதிரி வீடு இருக்கும். ஆனால் சமையலறை மட்டும் இவ்வளோ உண்டு இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு வசீகரமான விளம்பரங்கள் அப்படின்றது வரதானே செய்யுது. சமையல் பிடிக்கும்னா இந்த மசாலா பிடிக்கும், பொண்டாட்டியை ரொம்ப நேசிக்கிறவங்க இந்த மசாலா தான் வாங்கி குழம்பு வைக்கணும் இப்படின்லாம் வந்து விளம்பரங்கள் வருது. நம்ம அதை பார்த்து வாங்குறோம். அதுக்கு மேலே நம்மளுக்கு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டில் மகாலட்சுமியின் வரவை தடுக்கும் சமையலறை வாஸ்து குறிப்புகள். இதுதான் வந்து பாருங்கள் இன்றைய தலைப்பு. பொதுவாக வந்து பாருங்கள், இந்த சமையலறை அப்படின்றது எங்கே இருக்கணும் அப்படின்னா தென்கிழக்கு மூலை. இதை வந்து அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் சமையலறை இருக்கணும். அதுலேயும் வந்து பாருங்கள், அந்த அக்னி மூலையில் சமையலறை அமைச்சு அதுலேயும் தென்கிழக்கு மூலையில் நம்ம ஸ்டவ்வு, அடுப்பு, அந்த நெருப்பு அப்படின்றது எரிய விடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வடகிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கு, நீர், அந்த நீர் குழா இருக்கணும், தண்ணி பிடிச்சி வைக்கிறது, இதெல்லாம் இருக்கணும். சரிங்களா? இதுதான். இது வந்து பாருங்கள், பொதுவாக இப்போ எல்லாரும் வாஸ்து பிரகாரம் தான் வீடு கட்டுறாங்க இல்லைங்களா? ஆனால் நம்ம ஒரு சில விஷயங்களை வீடு கட்டும்போது கவனிக்கணும். பெரிய வீடு கட்டுவாங்க, நல்ல மாளிகை மாதிரி வீடு இருக்கும். ஆனால் சமையலறை மட்டும் இவ்வளோண்டு இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. சமையலறை மட்டும் நீட்டாக இருக்கும், நீட்டாக கோவண மாதிரி இருக்கும், அப்படியும் இருக்கக்கூடாது. சமையலறை அப்படின்றது கொஞ்சம் தாராளமாக நம்ம நல்ல பெருசாக இருக்கும். சரிங்களா? சிலர் பேருக்கு சமையலறை அப்படின்றது வச்சுருப்பாங்க. அந்த சமையலறையில் பெருசாக சமையலே செய்ய மாட்டாங்க. தினம்தோறும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அக்னி அப்படின்றது எரியணும். அந்த இடத்துல தான் மகாலட்சுமியினோட வாசம் அப்படின்றது இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சமையலறையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, வீட்டில் பெருசாக சமைக்கிறது இல்லை. இன்னொன்று, வீட்டில் இப்போ எல்லாம் சின்ன சின்ன குடும்பமாகி போச்சு இல்லைங்களா? எல்லாம் பெரிய பெரிய உரையில் நல்லா வந்து தாராளமாக புளி பெரிய உரையில், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசி 4-5 உரையில், உரன்றது பெரிய பெரிய மண் பானை மாதிரி பெருசு பெருசாக ட்ரம் மாதிரி இருக்கும். இந்த தண்ணி டேங்க் இருக்குல்ல, அந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி உரையில கொட்டி வச்சுருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு எங்கே நேரம் இருக்குது, நம்ம எங்கே சாப்பாடு செய்கிறோம்? முதல்ல நம்ம நிறைய பேர் டயட்டிங்கில் இருக்கோம் இல்லைங்களா? இந்த டயட்டிங் ஷைட்டிங் இதெல்லாம் சாப்பிட்றதே இவ்வளோண்டு ஆகிப்போச்சு. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. வீட்டில் வந்து பாருங்கள், அரிசி, பருப்பு, உப்பு, புளி, எண்ணெய் இதெல்லாம் நிறைஞ்சி இருக்கணும் அப்படிம்பாங்க. எரிபொருள், இப்போ சிலிண்டர் காலியாக வருது அப்படிலாம் இருக்கக்கூடாது. சிலிண்டர் ஒன்றுன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கணும், ஒரு 2-3ஆவது இருக்கணும், இல்லை கடைசி ஒன்றாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி வீட்டில் பால், தயிர், நெய் நிறைஞ்சு இருக்கணும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் நிறச்சி வைக்கணும். அதே மாதிரி பாருங்கள், கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா, கிச்சனில் வெயிட் வந்து பாருங்கள், அந்த கிச்சனில் தென்மேற்கு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பொதுவாக அரிசி வந்து பூஜை ரூம்லேயே வைக்க சொல்லுவோம். பட் இருந்தாலும் கிச்சனில் வைக்கிறவங்க வச்சுக்கலாம். அரிசி, பருப்பு எல்லாம் நிறச்சி வெயிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு மூலையில் வைக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள், அழகழகாக இந்த பெட் பாட்டில்ஸ் இருக்குது பார்த்திங்களா, பிளாஸ்டிக்கில் கண்டெய்னர்ஸ் வாங்கி அதில் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர்ஸ் வாங்கி போட்டு வைக்கிறாங்க. ஆனால் அப்படி வைக்கக்கூடாது. பொதுவாக வந்து பாருங்கள், செப்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம் அதெல்லாம் யாருங்க தேய்ச்சி கழுவுறது? கரெக்டு தான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எவர் சில்வர் டப்பாக்களை வச்சு அதில் நம்ம எல்லாத்தையும் நிறச்சி வைக்கிறது அப்படின்றது விசேஷங்க. இல்லைன்னா கண்ணாடி பாத்திரம், கண்ணாடி அப்படின்னாலே என்றைக்குனாலும் கை தவறி விழுந்துடும். நம்ம அர்ஜென்ட்டாக சமைப்போம், அப்போ நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், இல்லை செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், இல்லை தீபாவளி பொங்கலாக இருக்கலாம். ஐயோ இன்றைக்கி போய் கண்ணாடி விழுந்துருச்சு அப்படின்னு வருத்தப்படுவோம். அதுக்கு வந்து உத்தமமான விஷயம் என்ன அப்படின்னா, எவர் சில்வர் கண்டெய்னரில் நம்ம எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிறது அப்படின்றது உத்தமமான விஷயமா இருக்கும். அது வந்து பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம இந்த பெரிய பெரிய விஷயம் சொன்ன பார்த்தீங்களா, அதாவது அரிசி, பருப்பு, உப்பு, புளி இதெல்லாம் வந்து பாருங்கள் மூங்கில் கூடை இல்லை பீங்கான் உப்புலாம் வந்து பாருங்கள் பீங்கான் ஜாடி வச்சு குறைஞ்சது 3 கிலோலேருந்து 5 கிலோ உப்பு கொட்டி வைக்கணும். கல்லுப்பு அது ரொம்ப நான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப விசேஷம், மகாலட்சுமியோட வாசம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், கிச்சனில் முதல்ல இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது கூட நாங்கள்லாம் வெள்ளித்தட்டில் சாப்பிடுவோம். எங்கள் பாட்டி வீட்டுக்கெலாம் போனால் எங்கள் எல்லாருக்கும் தனித்தனி வெள்ளித்தட்டு. அந்த தனித்தனி வெள்ளித்தட்டுன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கு எப்படி எங்களுக்கு தட்டு தெரியும் அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஷேப் இருக்கும் தட்டு. இது தீபாது, இது ரட்சிதாது, இது மதுமதி இது அப்படின்னு எங்கள் பாட்டி எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வெள்ளித்தட்டு இருக்கும். இப்போல்லாம் வந்து பாருங்கள், எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா அந்த வெள்ளித்தட்டெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனால் தான் அதை தான் அதெல்லாம் எங்கள் அம்மாலாம் யூஸ் பண்ணுறதில்ல. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் காணாமல் போயிடும், கீழே போட்டு உடைப்பீங்க, வேறு வேலை இல்லை உங்களுக்கு அப்படிம்பாங்க. ஆனால் எங்கள் பாட்டியெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெள்ளித்தட்டில் தான் சாப்பிட்ணும் அப்படிம்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த வெள்ளித்தட்டில் சாப்பிட்றது அப்படின்றது மகாலட்சுமி வாசமாக. அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கும் அந்த வெள்ளித்தட்டில் எங்கள் பாட்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மா யூஸ் பண்ண மாட்டாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதெல்லாம் வெள்ளியெல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா, தூக்கி பீரோவில் வை அப்படின்னு வெள்ளியெல்லாம் தூக்கி பீரோலேயே வச்சுருப்பாங்க. வெள்ளி விளக்கே ஏற்ற மாட்டாங்க. எங்கள் பாட்டி என்னென்னலாம் சீர் கொடுத்தாங்களோ அதெல்லாம் இன்னும் எங்கள் அம்மா அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. புரியுதுங்க? ஆனால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெள்ளியை வந்து அப்படியே பீரோவில் பூட்டியே வைக்கக்கூடாது. வெள்ளி புழக்கத்தில் இருக்க இருக்க அங்கே மகாலட்சுமி கடாட்சம் இருந்துகிட்டே இருக்குமா. இது எங்கள் அம்மாவுக்கு தெரியல, எங்கள் பாட்டிக்கெலாம் தெரிஞ்சிருக்கு. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, நம்ம வீட்டில் வெள்ளி வந்து நம்ம புதுசாகவே வச்சிருந்தாலும் யாருக்கும் தானம் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா அது யாருக்காவது வெள்ளி பொருள் கொடுக்கணும்னா கூட புதுசாக வாங்கி கொடுக்கணும் அப்படிம்பாங்க. ஆக அதையும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, பொதுவாக நம்ம சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னும் போது நிறைய பேர் வந்து பாருங்கள் சாப்பாடு செய்யறது ரொம்ப எளிமையான விதத்தில் செஞ்சிடுவாங்க. தினம்தோறும் ஒரு ரசம், அது எளிமை அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து பாருங்க ஒரு அலக்ஷ்மி குடியிருப்பா அப்படிம்பாங்க. அதாவது ஜேஷ்டா தேவி குடியிருப்பா அப்படிம்பாங்க. நிறைய பேர் காலையில் ஒரு ரசம் வச்சுடுவாங்க, ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுடுவாங்க, மதியானமும் அதே, நைட்டும் அதே, தினம்தோறும் ஒரு ரசம் ஒரு பொரியல், ஒரு ரசம் ஒரு பொரியல். ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறுசுவையும் கலந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்றாங்க. இது ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் நம்ம வந்து பாருங்க அறுசுவையும் கலந்த உணவு அப்படின்றது எடுக்கணும். அப்பதான் நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிதோஷம் அப்படின்றது இருக்காது. வாதம், பித்தம், கபம் அப்படின்றது சமநிலைப்படும், நோயின்றது உற்பத்தி ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாருங்க சாப்பாடு செஞ்சு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2 நாள் கழித்து அதை சூடு பண்ணுறது. இன்றைக்கி சாம்பார் நல்ல ஒரு குண்டான் செஞ்சுட்டு நாளைக்கு அதே சூடு பண்ணுறது. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாப்பாடு செஞ்சு சில மணி நேரங்களில் சாப்பிட்டுடணும், காலையில் செஞ்சதே மதியம் சாப்பிடாதீங்க அப்படின்றாரு. கிருஷ்ண பரமாத்மாக்கு என்னங்க சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம தானே செய்யணும் அப்படின்னா கரெக்டு தான். அதாவது அந்த வச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்றாங்க. அது வந்து பாருங்க தாமச உணவாயிடும் அப்படிங்கிறாங்க. ஆக ராஜச உணவு அப்படின்றது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அப்படியே சாப்பிட்றது தான், சுட சுட சாப்பிட்றது தான். அதில் வந்து பாருங்கள் மருத்துவ ரீதியாகவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி சாம்பார் செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சாம்பார் ஒரு குண்டான் செஞ்சுடுவோம், இல்லை ஒரு 5 டம்ளர் தான் செஞ்சோம், 2 டம்ளர் மீந்துடுச்சு, தூக்கி ஊற்ற மனசு இல்லை. மனசு இல்லாமல் என்ன பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறோம். இங்கே ஒரு மருத்துவராக நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறோம், மறுநாள் நம்ம அப்புறம் அதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து சாப்பிட்டா கூட பரவாயில்லைங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அதை சூடு அப்படின்றது பண்ணுறோம். இப்போ நிறைய வந்து பாருங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வசீகரமான விளம்பரங்கள் அப்படின்றது வரதானே செய்யுது. சமையல் பிடிக்கும்னா இந்த மசாலா பிடிக்கும், பொண்டாட்டியை ரொம்ப நேசிக்கிறவங்க இந்த மசாலா தான் வாங்கி குழம்பு வைக்கணும் இப்படின்லாம் வந்து விளம்பரங்கள் வருது. நம்ம அதை பார்த்து வாங்குறோம். அதுக்கு மேலே நம்மளுக்கு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி நம்ம வந்து கடையில் விற்கிற மிளகா பொடி வாங்கும்போது இதில் வந்து பாருங்கள் ப்ரிசர்வேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதில் கெமிக்கல் அப்படின்னு கிடப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த மசாலா பொடிக்கள்லாம், இந்த சாம்பார் பொடியெல்லாம் சோடியம் பென்சோயேட் அப்படின்னு ஒன்று கிடைப்பாங்க, ஒன்று கலப்பாங்க. இது வந்து பாருங்கள் 0.1% தான் இருக்கணும். ஆனால் இப்போ நிறைய வந்து பாருங்கள் சூப்பர் மார்க்கெட்லாம் இந்த ஷெல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கணும், ரொம்ப நாள் அது கெடாமல் இருக்கணும். அப்போ கவர்மெண்ட்டு 0.1% தான் கலக்கணும் அப்படின்னு கொடுத்துருந்தாலும் இப்போ நிறைய கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டுனா ஒவ்வொன்றுத்தையுமா எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. தனி நபர் ஒரு நியாயம் தர்மம் அப்படின்றது நம்மளுக்கு தொழிலில் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கும் மீறி கொஞ்சம் ஒரு பாயிண்ட் தூக்கலாக போட்டால் என்ன இருக்குது, ஒவ்வொரு பேக்கெட்டையும் அவங்க பார்க்க போகிறது இல்லையா? அந்த மாதிரி போடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அட 0.1 கூட இருக்கட்டும்ங்க, என்ன ஆகுது, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம ஒரு சாம்பார் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், அது அப்படியே அந்த சில்னஸ் போனோடனே சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சோடியம் பென்சோயேட் போட்ட சாம்பார் பொடி சாம்பாரை சூடு பண்ணுறோம், சூடாக தான் சாப்பிடுவோம். அப்போ என்ன ஆகும்னா, சூடு பண்ணும்போது அதில் பென்சின் தனியாக பிரியும். அந்த பென்சின் புற்றுநோய்க்கான ஒரு டைரக்ட் காரணமாக அமையுது. ஆக இந்த கிருஷ்ண பரமாத்மா சொன்னது இப்போ இங்கே சரியாக போச்சா? சாப்பிட்டா உடனே ஒரு சில மணி நேரங்களில் சாப்பிட்டு முடிச்சிடுங்க.
அவருக்கு என்னங்க சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு நம்ம அவரை வந்து கமெண்ட் அடிப்பாங்க, நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. அப்படி கிண்டல் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து பாருங்க, மருத்துவ ரீதியாகவும் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஆக இப்போ இதில் ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். இப்போ சுண்டக்கஞ்சிலாம் நம்ம சுண்டைக்குழம்பு, சுண்டைக்கஞ்சி இல்லை சாரி, அது சுண்டைக்கஞ்சினா வேறன்னு நினைக்கிறேன், சுண்டைக்குழம்பு. சுண்டைக்குழம்புலாம் நம்ம பாட்டியெல்லாம் செஞ்சாங்களேங்க, அது எப்படிங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட எங்கள் பாட்டியெல்லாம் சுண்டைக்குழம்பு அப்படின்றது செய்வாங்க. சுண்டைக்கறி அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. சுண்டைக்கறினா என்னன்னாங்க, முன்னால் என்னென்னலாம் செய்கிறாங்க, கீரை அதில் போட மாட்டாங்க, தயிர் குழம்பு போட மாட்டாங்க, சாம்பார், ரசம், காரக்குழம்பு, பொரியல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு காய்ச்சி வச்சுடுவாங்க. மறுநாள் அதை சாப்பிட்றது. இது வந்து ஆரோக்கியமான விஷயம். அது எப்படிங்க, அதே சாம்பார் பொடி தானே எங்கேயோ அப்படின்னா, பாட்டி மசாலா பொடி வாங்கலை, பாட்டி மிஷினில் அரைச்சாங்க. அதுக்கும் மேலே அரைச்சவங்களும் உண்டு. இந்த இப்படி ஒன்று பண்ணுவாங்க, அது பேர் எனக்கு தெரியல, இந்த உரல் மாதிரி இருக்கும், அதை வச்சு அரைப்பாங்க பார்த்தீங்களா, அது அப்படி அரைச்சவங்களும் உண்டு, இடித்தவங்களும் உண்டு. ஆக இப்படி இருந்தாலும் மிஷினில் கொடுத்து அரைச்சாங்களே தவிர கடையில் விற்கிற பொடி வாங்கலை. அப்போ அதில் சோடியம் பென்சோயேட் அப்படின்ற ஒரு ப்ரிசர்வேட்டிவே இல்லை. அப்போ அந்த சுண்டைக்கறி, சுண்டைக்குழம்பு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம சாப்பிட்றது பிரச்சனை, புரியுதுங்களா? ஆக இது வந்து கிச்சன் விஷயத்தில் இன்னும் நிறைய இருக்குது சொல்ல வேண்டியது. கிச்சனில் வந்து பாருங்கள், சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, சிங்கில் எப்போ பாரு தண்ணி வந்து அந்த டேப்லேருந்து தண்ணி சொட்டிகிட்டே இருக்கும், அது கிச்சன் நொத நொத நொதன்னு இருக்கிறது, கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சா பயங்கர ஸ்மெல் வருது. நிறைய பேர் வந்து பாருங்கள், இந்த காஞ்ச நெத்திலி, கருவாடு இதெல்லாம் வந்து சாப்பிட்றவங்க இருக்காங்க இல்லைங்களா, இறால் இதெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க, கவுச்சி சாப்பிட்றவங்க, அதெல்லாம் வந்து அடுப்பு தட்டு மேலேயே வச்சுருக்கிறது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான இடத்துல வைக்கணும், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மகாலட்சுமியினோட வாசத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேலே கிச்சனோட கழிவுகளை தினம் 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 சுத்தம் அப்படின்றது பண்ணணும். மொத்தமாக சேர்த்து வைக்கக்கூடாது. கிச்சனில் தொடப்பத்தை போட்டு வைக்கிறது, தொடப்பத்தை ஒழிச்சு வைக்கணும். அதே மாதிரி கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா முறத்தை போட்டு வச்சிடுறது, குப்பையை ஃபுல்லும் போட்டு வைக்கிறது, இது எதுவுமே செய்யக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்து பாருங்கள் மகாலட்சுமியினோட வாசம் அப்படின்றத தடுக்கும். அதுக்கும் மேலே நம்ம தினம்தோறும் ஒரு உயிருக்காவது உணவு அப்படின்றது கொடுக்கணும். அந்த ஒரு உயிர் உணவு மனுஷங்களை கூப்பிட்டு நம்மளால் விருந்து பராமரிக்க முடியாது, விருந்து பரிமாற முடியாது. ஏன்னா காலம் இப்போ சரியில்லை, நேரம் நம்மளுக்கு இல்லை, அதுக்கும் மேலே வசதி வாய்ப்பு இல்லை. அப்போ பசுக்களுக்கு, பட்சிகளுக்கு, ரோட்டில் இருக்க நாய்களுக்கு நம்ம உணவு கொடுக்கலாம். அந்த குழந்தைங்க நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்திட்டு போவாங்க இல்லைங்களா? அது ஒன்று பண்ணிக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், யாரையுமே குறை சொல்லாமல் நம்ம இருக்கணும். எந்த வீட்டில் யாரையுமே குறை சொல்லாமல், யாரையுமே பழிக்காமல், யாரோட கேரக்டரையும் டெட்ரேட் பண்ணாமல், அவங்களோட ஒழுக்கத்தை பற்றி நம்ம பேசாமல் இருக்கிறோம் அப்படின்னாலே அங்கே ராகுனோட டாமினேஷன் இருக்காது, மகாலட்சுமியோட வாசம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். இதுக்கும் மேலே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இனி வரும் பதிவுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.